கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தவ காலத்திலும் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நாற்பது நாட்கள் வந்து நாங்கள் புலால் உண்ண மாட்டோம், நோன்பிருந்து ஜெபிப்போம், சரியாக திருப்பலி எல்லாம் பங்கு பெறுவோம். இன்னும் சில பேர் நாங்கள் குடிப்பழக்கம் இருந்தால் இந்த நாற்பது நாட்கள் குடிக்க மாட்டோம், புகைப்பிடிக்க மாட்டோம், சினிமா தியேட்டருக்கு சென்று சினிமா பார்க்க மாட்டோம் என்று சில கோட்பாடுகளை சொல்லுவார்கள். ஆனால் நாற்பது நாட்கள் முடிந்த உடனேயே இந்த கோட்பாடுகளுக்கு விடுதலை கிடைத்துவிடும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் நன்மையை தேடுபவர்களாக இருந்தால் மாத்திரமே தீமையை விட்டு நாம் வெளிவர முடியும். நன்மை தீமை என்பது எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும், நம்மை துரத்தி கொண்டே இருக்கும். ஆனால் நாம் எப்பொழுது நன்மையை மாத்திரம் தேடுகிறோமோ, நன்மையை மாத்திரம் செய்வதற்கு நாம் முயற்சித்து கொண்டே இருக்கிறோமோ, அப்பொழுது தீமை நம்மை விட்டு அகலத் தொடங்கிவிடும். நீங்கள் நினைத்தாலும் கூட அந்த தீமை உங்கள் கிட்டே வர முடியாது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு அடிப்படையான ஒரு கோட்பாடு, ஒரு நோக்கமே இந்த வார்த்தை தான். கிறிஸ்துவை பிரதிபலிப்பதுதான் உண்மை கிறிஸ்தவனுடைய ஒரு நோக்கமாக இருக்கும். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் எப்பொழுதும் நன்மை செய்வதற்கு நாம் நாட வேண்டும், ஓட வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் இந்த நாளிலே நம் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நன்மை செய்யக்கூடிய, நன்மை செய்வதற்கு முயற்சிக்கக்கூடிய ஓட்டத்தில் நாம் ஓடினால் போதும். கடவுளின் கரம் நம்மோடு இருந்து நமக்கு எதிராக செய்யப்படும், நமக்கு எதிராக வரும் தீமைகளை கடவுளே அகற்றி போடுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டி உமது பாதத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நன்மைகளை மாத்திரம் நாடி செல்லுகிற பிள்ளைகளாக நாம் ஓடினாலே போதும், கடவுள் நம் கூட இருந்து எல்லா தீமைகளையும் நம்மை விட்டு விலக்கி போடுவார். ஆமேன். God bless you.